போகவாம்னு உலகத்துல ஊருல ஒரு ஆள் விடாம உண்மையை நான் சொல்லுவேன்.
சரி, இந்த பேர் கேவலப்படுத்திடுவோம் போலுக்க.
நாங்க இங்க வில்லடிக்காம நீங்க என்ன அங்க வில்லடிச்சுக்கிட்டு இருக்கிய?
அது வேற வில்லு, அது நவீன வில்லு.
பழக்கத்தை பாரு.
இந்த மைக் எடுத்து வச்சுக்கோங்க, இந்த மைக் எடுத்து வச்சு பேசுங்க.
ஏக்கா சொல்லிடாத.
என்னத்த சொல்ல?
என்னத்த சொல்லிடாத.
நான் அங்கே வில்லடிச்சுக்கிட்டு இருக்கேன், அவ 5 பேரும் சேர்ந்து வில்லடிக்காவோ எங்க உலவைக்கு.
ஆ சரிதானே கேக்கா, சொல்லிடாத. கேக்கா நீ அதை சொல்லிடாதன்னா அப்படின்ட்டு அது நாளைக்கு எப்படி சொல்லித்தான் சொல்லுவா.
சொல்லிடாத, பிறகு சொல்லிடாத சொல்லிடாதன்னே ஒரு 10 பேர்கிட்ட சொல்லியிருப்பா.
சரிதானே?
அவன் 10 பேர் இன்னொரு 10 பேர்கிட்ட சொல்லுவான்.
உன்கிட்ட மட்டும்தான் சொல்லுதாத்தா
அதேதான் அதேதான்.
உன்கிட்ட தான் சொல்லுதே, வேற யார்கிட்டையும் சொல்லிடாத.
அப்படின்னு கடைசியில் மினி பஸ் ஏறி போயிடும் அடுத்த ஊருக்கு பஞ்சாயத்து.
ஆ அதே தானே.
பிறகு
ம்
இவாட்ட சொல்றதுக்கு முன்னாடி 10 பேர்ட்ட சொல்லியிருப்பா.
சரிப்பா.
அதுக்கு பிறகு இவாட்ட சொல்லுது நான் ஓட்ட பண்ணாலும் சொல்லணும்னு.
குளத்து வேலையில பூரா இதே சொல்லிதான்.
அதில் ஒரு சில பேர் சொல்லுவாங்க, ஒரு காரியத்தை சொல்லையும் செய்யணும் சொல்லையும் கூடாது, அதை சொல்லாமல் இருக்கக்கூடாது அப்படிம்பாங்க.
ஆ என்ன சரிதானே? அதான் சொல்லிட்டு அப்புறம் என்ன சொல்லுவோம் சொல்லி சொல்ல முடியாது.
ஆமாம், அதை வந்து அமைச்சு பேசுவாங்க.
அதான்
அப்படி
அதாவது பொண்ணுக்கு பொண்ணு பெறம் பேசவே மாட்டோம்பாங்க, ஆனால் சரியாக தான் பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம் அதுதானே கண்டிப்பா தெரியுமா கதை?
பொண்ணுக்கு பொண்ணு புறம் பேசக்கூடாது, ஆணுக்கு அது தானும் பேசக்கூடாதும்பாங்க.
புறம் பேசக்கூடாது.
சரி, அது என்னமோ தெரியலையா?
ம் ஆ இன்னும் தெரியலையா?
அன்னைக்கு கட்டி கொடுத்தால நம்ம என்னமோ தெரியல, சண்டை ஓட்டு வந்திருப்பா அவளுக்கு.
அப்படியா?
புருஷக்காரனோட வரலையா, அவன் மத்தன வந்திருக்கான்
ம்
அப்படின்பா. சரி,
சொன்னதெல்லாம் சரிதான் உங்களுக்கு சிரிப்பு அள்ளுது.
போதிக்கும் 10 ஒரு மாதம் 2 மாதம் தான் இருக்கும்.
ஆ
என்னமோ தெரியல, மாமியோட சண்டை ஓட்டாலும் புருஷங்கிட்ட சண்டை ஓட்டாலும் தெரியல, வந்திருக்கா என்னமோ.
ஆமாம்.
அப்போ இந்த அரக்கனாகப்பட்டவன் ஆண்டவன் சிவபெருமா இடத்துல அவன் நாளைக்கு வில்லு பாக்கே வரமாட்டான் 5 பேரும்.
ஆ சரி, யானோ ஏன் வர மாட்டாவ?
அரக்கனாகப்பட்டவன் ஆண்டவனார் இடத்துல வந்து, ஆண்டவா நான் கேட்ட வரத்தை மட்டும் தரலைன்னா உம்மை சும்மா விட மாட்டேன்னார்.
சரி, என்ன அதுதானே கேட்டேன்.
அப்போ சிவபெருமான் பார்த்தார், என் பாவி அரக்கன் இப்படி ஒரு வரத்தை கேட்கான, நம்ம என்ன செய்யவோ ஏது செய்யவோ என்று சாமி ஆச்சில சிக்கின இரும்பு போல இரும்பு போல
என்னய்யா? ஆமா என்று
ஏ எறும்பு போலே
ஆனை வாயிலாகப்பட்ட கரும்பு போல கரும்பு போல
ஏ அச்சுராசிக்கியா எறும்பு போலே எறும்பு போலே
ஐயா இரும்பு போல
விட்ட கரும்பு போலே கரும்பு போலே. ஏ
அலை கடலில் அகப்பட்ட துரும்பு போல,
அப்படி
அக்கினி குழியில் விழுந்தத சருகு போல, வாரம் இல்லை என்று சொல்ல முடியாமலே, இருக்கு தாரேன் என்று சொல்ல முடியாமலே, அவரை இருதல கொல்லி எறும்பு போல
ஏ எறும்பு போலே. ஏ
ஈசன் அங்கும் இங்கும் முழிப்பாரா முழிப்பாரா.
ஏ இருதல கொல்லி எறும்பு போலே எறும்பு போலே. ஏ ஈசா அங்கிட்டும் இங்கிட்டும் முழிப்பாரோ முழிப்பாரோ. ஏ
ஆண்டவன் அங்கும் இங்குமாகவே முழித்துக் கொண்டு வரம் இல்லை என்றும் சொல்ல
ஆமையா
அப்படி
முடியாமல், அரே அப்பா இருக்கு உனக்கு தாரேன் என்றும் சொல்ல முடியாமல் ஆண்டவை உங்களை பார்த்த எனக்கு சிரிப்பு தான்.
என்னப்பா முடியாம சரி அதான
ஆண்டவன் இருதலை கொல்லி ரொம்பாகவே முழித்து கொண்டிருக்க,
இருக்க.
இந்த அரக்கனுக்கு இனிமே நம்ம வரம் கூடாம இருந்தோம்னா நமக்குத்தான் கேவலமா போச்சு.
ஆமா, அவன் நமக்கு தான் கேவலம்.
நம்ம பார்வதி மேல வேற சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கோம்.
சரி, என்னய்யா
அதனால அரக்கனுக்கு நாமல் வரம் கொடுத்தாக வேண்டும், சாபத்தை கொடுத்து நாமல் வரம் கொடுக்க வேணும் என்று.
வேண்டுமென்று வேண்டுமென்று ஏய் சரியா?
அரக்கா உனக்கு வரம் தாரேண்டா என்ற ஆண்டவன் எப்படி வரம் கொடுத்தார்?
எப்படி ஐயா?
சாமி தந்தேன் தந்தேனடா வல்லர வல்லர தாரணியாலும் வர உனக்கு தன், தாரணியாலும் வர உனக்கு தன்.
ஏ தந்தேன் தந்தேன் நடா வல்லாரகா வல்ல அழகு தாரணிய ஆளும் வரோம் உனக்கு அமையா தாரணிய ஆளும் வரோம். ஏ
நான் கொடுத்தேன் கொடுத்தேனடா வல்லர வல்லர குவளையத்தை ஆளும் வர உனக்கு தன், குவளையத்தை ஆளும் வர உனக்கு தன்.
நான் கொடுத்தேன் கொடுத்தேன் நடா வல்லாரகா வல்ல ஏ குவலயத்தை ஆளும் வரோம் உனக்கு அழகு குவலயத்தை ஆளும் வரோம். ஏ ஏ
நான் தந்த வாரத்துக்கு நீ தவ கொடுமை செய்தையா,
நான் தந்த வாரத்துக்கு நீ தவ கொடுமை செய்தையானா,
நான் தந்த வாரத்தாலே தாரணியில் மாண்டு,
தந்த வாரத்தாலே தாரணியில் மாண்டு போவா.
நான் கொடுத்த வாரத்துக்கு நீ கொடுமைகள் செய்தையானா,
நான் கொடுத்த வாரத்துக்கு நீ கொடுமைகள் செய்தையானா,
நான் கொடுத்த வாரத்தாலே குவலயத்தில் மாண்டு போ,
நான் கொடுத்த வாரத்தாலே குவலயத்தில் மாண்டு போவா.
தருமம் தவறி நீயும் நடந்தையான் நடந்தையான், நான் தந்த வாரம் உன்னை சுட்டி எரிக்குமன், நான் தந்த வாரம் உன்னை சுட்டி எரிக்குமன்,
அடே தருமந்தவரினியும் நடந்த யானா, அடே தந்த வாரம் நிச்சயமா, அவையா தந்த வாரம் ஒன்னா சுத்தி எரிக்குமாடோ.
நான் தந்த வாரம் உன்னை சுட்டி எரிக்குமடா.
ஏ ஏ
அப்பா நீதி தவறி நீயும் நடந்தையா நடந்தையா, நிச்சயமா இந்த வாரம் அரக்க நிச்சயமா இந்த வாரம்
உன்னை கொல்லு, உன்னை கொல்லு.
அடே நேதி தவறினியும் நடந்த யானா, ஏ நிச்சயமா இந்த வாரம், அவையா நிச்சயமா இந்த வாரம் உன்னைய கொல்லுவாயே. ஏ ஏ
வாரம் வாங்கு மட்டும் வணங்கினேன்றா, வாங்கு மட்டும் வணங்கினேன், அவனை வாங்கியது நிமிர்ந்தினேன், அவன் கொடுக்கு மட்டும் குனிந்தினேன், பாவி கொடுத்த பின்னா எழுந்தடி, அவன் எலிய போல இருந்தர ஒரு புளிய போல நிக்க, மானு போல இருந்தர மலை போல எழுந்தரி, அவன் துரும்பு போல இருந்தர பாவி துள்ளுதானே சிங்கம் போல்.
அடே
போறவன்னு சொல்லலை, போயிட்டு வாரவன்னு சொல்லலையே, போறவன்னு சொல்லல, பாவி போயிட்டு வாரமுன்னு சொல்லல.
நான் சொல்லல.
சொல்லாம பெரியாம வாயுவு வேகம் வன வேகமா புறப்பட்டு வாரான்.
சரி, நான் வருகிறேன்.
அவனுக்கு ஆகாத நேரம் அமடு வருங்காலம்.
காலம்
எதிரிலே நாரத மகா முனிவர் வந்தார்.
நான் வருகிறேன்.
நாரதர் கலகம் நன்மையிலே முடியும் என்பார்கள்.
ஆமையா,
அப்போ நாரதர் வந்த உடனே இவன் 5 விரலுக்குமே அக்கினி வரத்தை வாங்கிட்டு போறான்.
என்ன போறா?
இவன் போற போக்க பார்த்தா இவன் உலகத்தை போய் அழித்து விடுவான் போல தெரியுது.
தெரியும் தெரியும்.
இவன் போய் உலகத்தை அழிப்பதற்கு முன்னாலே இவனை நம்ம சோழியை முடிக்கணும்.
சரிதானே?
யாரக்கா ஆண்டவனை பார்க்க போகும்போது ரொம்ப சந்தோஷமா போனேன்.
என்ன? சரி,
இப்ப வரும்போது ஒண்ணுமில்லாம சும்மா வாரி, என்னடா ஆச்சு?
நான் ஒண்ணுமில்லாம வர நீர் கண்டியா
ஏ நாரதா, விலகி நில்லு, இப்பமே விரல நீட்டி உம்மை எரிச்சு சாம்பல் ஆக்கிருவேன்.
இல்லனா என்ன ஏகே பாடி விளையாட வச்சிருக்க?
ஏகே பாட்டி சிவன் வைக்கல, கையில தீ பந்தமும் வைக்கல.
ஆ வேற என்ன?
ஆண்டவனை கண்டு 5 விரலுக்கு அக்கினி வரத்தை வாங்கிட்டு வாரேன்.
ஏன் படுவாவி என்ன
யாரக்கா ஆண்டவன் அக்கினி வரமா கொடுத்தாரு?
ஆமா கொடுத்தாரு.
அள்ளி கொடுத்தாரா, சொல்லி கொடுத்தாரா, எப்படிடா கொடுத்தாரு?
அள்ளியும் தல்ல, முள்ளியும் தல்ல, பொட்டணமாவும் தல்ல, எடை போட்டு கொடுக்கல.
ஆ ம் தரல, கொடுக்கல
தந்தேன் தந்தேன் என்று 3 நேரம் சத்தியம் பண்ணி தந்தார்.
அப்படி சொன்னார்.
ஆ
போடா புத்தி கெட்டவன, கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா?
யாருக்கு புத்தி இல்ல? யாருக்கு இல்ல?
ஆண்டவன் தந்தை முன்னாதான் இவன் வந்துகிட்டு இருக்கானா.
அதானே கேட்டேன்.
அட கூறுகட்ட மனுஷா, ஒரு பெட்டி கடையில் போய் 10 காசை கொடுத்து அந்த கடைக்காரர்கிட்ட அண்ணாச்சி ஒரு மூக்குப்பொடி கொடுங்க அண்ணாச்சி அப்படின்னு கேட்டால் அந்த கடைக்காரர் இவ்வளோ நீட்டாக கரண்டி எடுப்பார், இவ்வளோ நீட்டாக இருக்கும்.
என்ன? ஆ சரி, ஆமா, சரி சரி.
அந்த கரண்டி நீளமா இருக்கும்.
நீளமாக இருக்கும். ஆனால் கடை இது வந்து இவ்வளோ தான் இருக்கும், இப்படி தான் இருக்கும்
இப்ப கரண்டியெல்லாம் இல்லை.
ஆ,
அந்த வாய்.
ஆ
அது டபக்கட்டி டபக்கட்டிட்டு அள்ளிங்கிற
ஆ
அப்படியே அள்ளி போடுவார்.
போடுவாரு.
டபக்கட்டி டபக்கட்டி ஒரு 10 கரண்டி அள்ளி போட்டு ஒரு பொட்டணம் போட்டு கொடுப்பாரு.
ஆ ஆ இது உங்க பேரன் பேட்டியா காலத்துல இந்த கரண்டி வச்சிருந்தாரு. இப்ப போய் பொடி
ஆமாம்,
இப்போ எந்த காலத்துலயும் இல்லை, பாக்கெட்ல இப்போ போட்டு கொடுக்காங்க.
கேட்டா,
இப்போ பூரா பாக்கெட்டு.
இப்ப பொடி கேட்டா உடனே பிச்சு கையில கொடுப்பாரு.
பிறகு
ஆமாம், 10 காசு கொடுத்தாலும் கடைக்காரர் மூக்குப்பொடி ஒரு பொட்டணம் போட்டு கொடுப்பாரு.
ஆ
கரெக்ட் சரியா அளவா போட்டு பத்தாட்ட கொடுக்காரு.
கொடுப்பாரு.
ஆ கொடுப்பாரு.
ஆ
அப்போ நீ ஆண்டவங்கிட்ட 5 விரலுக்கு அக்கினி வரத்தை வாங்கிட்டு வரணும்னு சொல்லுது யாரக்கா? அவர் தந்தான்னு கண்டியா?
35 37 வருஷமா போட்ட பொடியை தூர போட்டேன் நான்.
அப்படியா
ஆமா,
தந்தான்னு கண்டியா,
போட்டாச்சா?
ஒரு மாசம் ஆச்சுல,
தரலைனா கண்டியா?
அப்படியா?
ஒரு மாசம் ஆச்சு.
குட் பை.
பரவாயில்ல, அப்படி தூரம் போட்டுரும்.
ஆமா, தூரே போட்டேன் அப்படியே.
அப்படி தூரம் போட்டோம்னா
அன்னைக்கு என்னைக்கு போட்டேன்னா இந்த கண்ணை ஆபரேஷன் பண்ணும்போது அன்னைக்கு போட்ட தொட்டியில
ஆ ஆ
அவர் ஏன் தூர போட்டார்னா,
எதுக்கு
எதுக்கு?
கண்ணுக்கு எதுவும் தூசி படக்கூடாது, அந்த மூக்கு பொடி போடும்போது கண்ணுக்குள்ள போயிட்டுனா என்னையன்னு பயந்து போயிருக்காரு.
அம்மா கேடு வந்துடக்கூடாது. அப்படி தூரம் போட்டீர்னா,
அதானே மனுஷனுடைய கொள்கை என்ன இருக்கு, அந்த கொள்கைப்படி போனா நடந்துகிட்டே இருக்கும்.
ஆமாம், அப்படி தூரம் போட்டீர்னா உங்கள் மூக்கும் நல்லது, உங்கள் துண்டுக்கும் நல்லது.
ஆ நல்லா இருக்குதா? சுத்தமா இருக்குதா? இப்ப எந்த துண்டை வேணாலும் போடலாம்.
ஆமாம்,
இப்போ இவர் துண்டை கொண்டு போய் வீட்டில் போட்டா ஆட்சி வைதாலே வசவு.
ஆ ஆ அதானே
ஏ பாவி, வெள்ளை துண்டை பூரா
பூரா கரேறு கரேறு கரேறுன்னு.
நீ சொன்ன மாதிரி இருந்துச்சு.
ஆ ஆமாம், ஆ அடே அப்பா துவைக்கட்டும்.
இப்ப வந்து ஐயா ராஜா உங்க வேட்டியை கொண்டாங்க துவைக்கட்டும், உங்க துண்டை கொண்டாங்க துவைக்கட்டும் அப்படின்னு இப்ப இருக்காரு.
நீ மூக்கை கொண்டு கொடு, மூக்கை தொடக்கட்டும்.
அப்படியா? சரி இருக்கட்டும், சரி இருக்கட்டும்.
சரி.
அப்போ இந்த வல்லரக்கனாகப்பட்டவன் நீ 5 விரலுக்கு அக்கினி வரத்தை வாங்கிட்டு போறியா ரக்கா, பூலகத்துல போய் இந்த வரம் தீ பிடிக்கலன்னா நீ என்னடா செய்வ?
சரி, ஆமா அதானே கேட்டேன்.
அப்படியா, ஆண்டவன் எனக்கு தந்தேமெல்லாம் சொன்னாரு.
ஆ சொன்னாரு.
போடா, ஒரு ஆளுக்கிட்ட 10,000 ரூபா கடை வாங்கினோம்னா அங்கனை வச்சு எண்ணி பார்க்கணும்.
ஆ என்ன வேணும்? சரி,
100 ரூபா தாள்னா 100 தாள் இருக்கணும், 500 ரூபா தாள்னா 20 தாள் இருக்கணும், 1000 ரூபா தாள்னா 10 தாள் இருந்தால் போதும்.
100 தாள். சரி, போதும்,
வீட்டில் போய் 100 குறையுது, 200 குறையுது, 500 குறையுதுன்னு போன் போட்டால் யாரும் தருவாங்களா?
கொடுக்க மாட்டாங்க.
கூப்பிட்டு வச்சு கொன்று போடுவாங்க.
அதேதான்.
ம்.
அதனால் நீ அக்கினி வரத்தை வாங்கிட்டு போற, இது எரிக்குமா எரியாதா, தீ பிடிக்குமா பிடிக்காதா அப்படின்னு பரிசோதனை பண்ணி பார்த்துட்டு வீட்டுக்கு போனார்.
என்ன? ஆமாய்யா, தெரியாதா? பிடிக்காதா? ஓ ஆமா.
பார்த்தா அரக்கன், நம்ம வரத்தை பரிசோதிக்கணும்னா யாரை பார்க்க?
என்ன யாரை பார்க்கணும்?
ஏ நாரதான் கீழே குனியும்.
என்னய்யா இந்த மனக்கு
உனக்கு
கோயிலில் எப்படியா நாரும்?
வேற நீ தாங்க நார் தாங்க.
நாரதரனே கூப்பிட்டேன், நீர் முன்னால் வந்து கீழே குனியும், உம்ம தலையில் தீ பிடிக்கான்னு பார்ப்போம்.
ஓ நாரதர், சரி விடு, நான் குனியுதேன்.
போடா புத்தி கெட்டவனே, விவரம் சொன்ன எனக்கே வேட்டு வைக்கணும்னு நிற்க, உனக்கு விவரம் சொன்ன பாரு, என்னைய சொல்லணும்.
என்ன எனக்கே வெடி வைக்கிய? அதான் என்ன சொல்லணும் அதானே கேட்டேன்.
உனக்கு வரம் கொடுத்தது யாருடா?
பகவான்
அவரை போய் நீ பரிசோதனை பண்ணி பாருன்னார்.
அப்படியா?
பார்த்தா அரக்கன், இந்த நாரதை சொல்லுவது சரிதானே, பூலோகத்துக்கு போய் நம்ம இனத்தை ஏன் அடக்கணும் ஒடுக்கணும்?
என்ன உண்மைதானே? கொடுக்கணும்
இந்த ஆண்டவனை எரித்த அகில உலகமே நமக்குத்தானே சொந்தம்.
அதே தானே.
இறைவனை எரித்தோமையானார் ஈரேழு உலகமும் நமக்கு சொந்தம்.
ஆமையா சொந்தம்.
கடவுளை எரித்தா கைலாச மலையே நமக்குத்தானே சொந்தம் என்று வல்லரக்கனாகப்பட்டவன் பகவானை எரித்தமானா பகவானை எரித்தமானாம் பார்வுலகம் நமக்கு சொந்தம்.
ஆமையா என்ன செய்கின்றார்? சொந்தம் நமக்கு சொந்தம்
நம்ம கடவுளை எரித்தமானாம் கைலாசம் நமக்கு சொந்தம்.
சொந்தம் நமக்கு சொந்தம்.
என்னாதொரு எண்ணமெல்லாம் என்ன வாரம் வல்லரக்கே அரக்கனவே என்னும் போது என்னும் ஐயா என்னும் போது ஆண்டவை ஏது செய்வார், ஆண்டவை ஏது செய்வார்,
அரக்கனாவ என்னும் போது என்னும் போது ஏ என்னும் போது அந்த அரக்கனாவை அது சொல்வான்.
அந்த ஆண்டவன் ஏது செய்வார்?
ஏ அரக்கனாவை அது செய்வாய் அது செய்வாய். ஏ ஆ.
நாம கைலாச மலையடியில கடவுளாயிருந்தோமா அந்த பார்வதியா வருவான், நம்மள பர்த்தானு கூப்பிடும். கட்டையில போறவனுக்கு நினைப்ப பத்தீங்களா, இவன் கடவுளா இருந்தா பார்வதி வருவாளா பர்த்தான்னு கூப்பிடுவாளாம்.
என்ன நினைப்பு? அதானே கேட்டேன்.
அவ
பார்வதி வந்து உலகத்துக்கெல்லாம் தாய் அல்லவா?
உலகத்துக்கே தாயாகப்பட்ட சக்தி நமக்கு பொண்டாட்டியாக்கணும்னு நினைக்கான அவன் விளங்குவானாய்யா?
ஆ விளங்குவானா?
ஆஹ, அவனுக்கு காலம் முடிய போகுது, அதனால அவன் புத்தி அப்படி போகுது.
ம் ம். ஆ ஆமாம். அதாவது அவனை சொல்லி குத்தம் கிடையாது.
ஆமா
அவன் 10-12 வருஷம் தவம் தான் பார்த்தீங்களா, பொம்பளையவே பார்க்கல.
ஆ சரிதானே?
எதை நினைச்சாலும் தப்பாவே அவனுக்கு என்ன மாட்டு.
அப்போ பார்வதி வருவா, நம்மளை பர்த்தான கூப்பிடுவார்.
கூப்பிடுவேன்.
கைலாசத்துல இருக்கக்கூடிய அத்தனை பேர்களும் நமக்குத்தான் கீழ்படிஞ்சு நிற்பாங்க.
ஆமையா என்ன
அது காத்திருந்தவன் பொண்டாட்டியே நேற்று வந்தவன் கூட்டிக்கிட்டு போனானா.
சரிதானே?
அந்த கதையவே நினைக்க அண்ணன் எப்போ போவான், தின்ன எப்போ காலியாகும், போனவன் காணி இருந்தவனுக்கு தானே சொந்தம் அப்படின்னு இவன் நினைக்கான்.
சரி அந்த அப்படின்னு அந்த கதை போல இவன் அரக்க நினைச்சான்.
இந்த அரக்கன் கைலாசமே நமக்கு சொந்தம், பார்வதி வருவா, ஆதிமூல கணபதி வருவார், அப்பா என்று கூப்பிடுவார்னு இவன் மனசுக்குள்ள என்னென்னலாமோ நினைக்கான்.
சரிதான், கூப்பிடுவாரு. அதேதான் நடக்காது.
அதெல்லாம் நடக்குமா? இங்க நடக்காது.
ஆமா
அதர்மம் சிவிக்காது, தர்மந்தான் சிவிக்கும்.
ஆமா சரிதானே?
அதனால இந்த
என்ன
அரக்கனாகப்பட்டவன் ஆண்டவனை எரிக்க வேணும் என்று வந்து கொண்டிருக்க அப்பந்தான் சிவபெருமான் பார்த்தார்.
இருக்க
பார்த்தா
என்னையா
இந்த நாரதனும் அரக்கனும் என்னமோ சேர்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ரெண்டு பேரும் பேசினாங்க. ஆமா
இந்த அரக்கன் நம்மளெல்லாம் எரிக்கணும்னு வாரான், இனி நம்ம இந்த கைலாசத்துல இருக்கக்கூடாது, அவன் என்னத்தையும் மூட்டி விட்டான், நம்ம இந்த அரக்கை அழியுத வரைக்கும் இங்கே இருக்கவே கூடாது, நாமல் எங்கேயாவது சென்று ஓடி ஒளிந்திருக்க வேணும் என்று.
அதானே கேட்டேன். ஆமா சரிதான், இருக்கக்கூடாது வேண்டுமென்று
நம்ம ஒத்தையில போனா பையன் ஓடியாந்து பிடிப்பான்.
அப்படிப்பா
கூட்டத்தோட கூட்டமாக போனா தான் நம்மளை யாருன்னு கண்டுபிடிக்க முடியாது.
முடியாது முடியாது.
அப்படி என்று தேவாதி தேவர்களை தன்னோடு அழைத்து கொண்டு, அப்பா தெய்வ முனிவர்களா, இங்க எல்லாரும் என் பின்னால வாங்க, நான் சொல்லக்கூடிய இடத்துல நந்தவன தோட்டமா முளைச்சு நில்லுங்க.
ஆமோ அழைத்து கொண்டு என்ன சுவாமி என் பின்னாடி வாங்க, நில்லுங்க.
அரக்கன் வரும்போது உங்களுக்கு மத்தியிலே மனமில்லாத மலராய் நான் உழைத்து நிற்பேன்.
வரும்போது இருப்பேன்.
அரக்கன் வருவான், பூங்காவன தோட்டம் நினைச்சிட்டு போயிடுவான்ப்பா, வாங்க நம்ம போவோம்.
அவன் பாட்டு நினைச்சு போயிடுவான். போவோம்.
அப்படி என்று கைலாசத்தை விட்டு இறைவன் ஓடும்போது இறைவனோடு யார் யாரெல்லாம் ஓடுகின்றார்?
ஆமாம். ஓடும் பொழுது
யாரெல்லாம்
வானவேறும் ஓடினார், மறைய வேறு ஓடினார்.
வானவர் ஓடினார், மறையவர் ஓடினார்.
வானவேறும் ஓடினார், மறைய வேறு ஓடினார்.
ஏ வானவர் ஓடினார், மறையவர் ஓடினார்.
தானவேறும் ஓடினார், தவம் முனிவர் ஓடினார்.
தானவரும் ஓடினார், தவமுனி ஓடினார்.
இந்திரன் ஓடினார், சந்திரன் ஓடினார்,
இந்திரனும் ஓடினார், சந்திரனும் ஓடினார்.
சூரியனார் ஓடினார்.
சூரியனும் ஓடினார், சொக்கேசம் ஓடினார்.
அவரவர்கள் வாகனத்தில் அவரவர்கள்
அவரவர்கள் வாகனத்தில் அவரவர்கள் ஓடினார்.
எருமைக்கிட வாகனத்தில் யமதருமன் ஓடினார்.
எருமகிடா வாகனத்தில் யமதருமன் ஓடினார்.
அங்கே சிங்கமுக வாகனத்தில்
சிங்கமுக வாகனத்துல காளி தேவி ஓடினார்.
அங்கே பெருச்சாலி வாகனத்தில்
ஏ பெரிச்சாளி வாகனத்துல பிள்ளையாரும் ஓடினார்.
வண்ணமயில் வாகனத்தில் சுப்பிரமணியன் ஓடினான்.
வண்ணமயில் வாகனத்துல சுப்பிரமணியம் ஓடினார்.
அங்கே ஆட்டுக்கிடாய் வாகனத்தில்
ஆட்டுக்கிடா வாகனத்துல அக்னி தேவன் ஓடினார்.
அங்கே மெதலை வாகனத்தில்
மெதளை வாகனத்துல வருணராஜன் ஓடினார்.
கிளி நல்ல வாகனத்தில் மன்மதன் ஓடினான்.
கிளி நல்ல வாகனத்துல மன்மதன் ஓடினார்.
வெள்ளையான மீதில் ஏறி தெய்வேந்திரன் ஓடினான்.
வெள்ளையான மீதிலேறி தெய்வ இந்திரன் ஓடினார்.
அங்கே படைக்கும் தொழில் வேண்டாம் என்று பிரம்மதேவன் ஓடினான்.
படைக்கும் தொழில் வேண்டாம் என்று பிரம்மாதேவன் ஓடினார்.
ஏ குடையை போட்டுவிட்டு குண்டோதரன் ஓடினான்.
குடையை போட்டுவிட்டு குண்டோதரன் ஓடினார்.
அங்கே கணக்கை போட்டுவிட்டு சித்திரபுத்திரர் ஓடினார்.
கணக்கை போட்டுவிட்டு சித்திரபுத்திரன் ஓடினார்.
ஐயா வீணையை போட்டுவிட்டு நாரதர் ஓடினார்.
வீணைய போட்டுவிட்டு நாரதன் ஓடினார்.
எல்லோரும் ஓடினார் இறைவன் திரு கையிலை விட்டு.
எல்லோரும் ஓடினார் இறைவன் திரு கையிலை விட்டு.
33 கோடி தேவர்களும் ஓடினார்.
33 கோடி தேவர்களும் ஓடினார்.
அங்கே 48,000 கோடி
48,000 கோடி ரிஷிமார்களும் ஓடினார்.
அங்கே அகத்தீசர் ஓடினார்.
அகத்தீசன் ஓடினார், புலத்தீசன் ஓடினார்.
அங்கே அழகு கலை கோட்டு
அழகு காலை கோட்டு மாமுனி ஓடினார்.
ஏ ஆண்டவனே பகவானே அது என்ன அலங்கோலம்?
ஆண்டவனே பகவானே அது என்ன அலங்கோலம்?
ஏப்பா அதை சொல்ல நேரம் இல்ல.
ஏ அதை சொல்ல நேரம் இல்ல அண்ணாவார வல்லாரக்க.
ஈஸ்வரனை இறையோனே இது என்ன?
ஈஸ்வரனே இறையோனே இது என்ன அலங்கோலம்?
எப்பா இதை சொல்ல நேரம் இல்லை, இன்ன வர வல்லர.
இதை சொல்ல நேரம் இல்ல இன்ன வார வல்லாரக்க.
எல்லோரும் இப்படி இறைவனுக்கு பின்னால் ஓடி ஒளியும் போது ஆதி மூல கணபதி விநாயக பெருமாளால் ஓட முடியவில்லை.
ஆமா, பின்தங்கி விட்டார்.
சாப்பாடு கூடி போச்சு.
அதனால ஓட முடியல.
திட்டுமுட்டை அடிக்கத்தானே செய்யும். திட்டம் இல்லாம சாப்பிட்டா எதை சாப்பிட்டாலும் அளவோட சாப்பிடணும்.
சாப்பாடு திட்டமா சாப்பிடணும். ஆமா, அளவுக்கு மிஞ்சினால்
அமிர்தமும் நஞ்சு என்பார்கள்.
ஆமா சொல்வார்கள்.
நம்ம சாப்பிடும்போது ஒரு அரை வயிறு முக்கால் வயிறுக்கு தான் சாப்பிடணுமா.
என்ன அப்படியா?
கா வயிறு கொஞ்சம் இடம் போட்டிருக்கணும்.
ஆமா, இடம் போட்டாதான்.
நல்லா முழுக்க முங்க சாப்பிட்டுட்டு மூச்சு விடாமல் இருக்க முடியுமா?
ஆ சரி,
நல்லா சாப்பிட்டோம்னா தூக்கத்தான் வரும், பிறகு
முடியாது.
நல்லா சாப்பிட்டா பிறகு முங்க சாப்பிட்டா உறக்கத்தான் வரும்.
உறக்கம்தான் வரும்.
அன்னரும் ஆச்சியை பாரு உறங்கி விழுதாவோ.
நான்
ஏச்சி கண்ணாடி இப்போ கீழே விழ போகுது.
எனக்கு அண்ணாச்சி வாங்கி கொடுத்தாரு இட்லி, 9 இட்லி 4 தோசை வாங்கி கொடுத்தாரு.
ஆ சரிதானே? அடேங்கப்பா, குடிச்சாச்சோ?
அம்பிட்டையும் ஒரு பிடி பிடிச்சிட்டேன். எனக்கு இப்போ தூக்கம் தான் வருது.
யாருப்பா என்னை எழுப்புதா?
ஆ
என்ன தூங்க விடுங்க.
ஆச்சி அம்மா அப்பா,
ஆஹா, கண்ணாடி இப்போ கீழே விழ போகுது.
அவங்க இப்போ சொர்க்கத்தில் இருக்காங்க.
யாச்சி என்ன சாப்பிட்டிய? இட்லியா?
எனக்கு உறக்க உறக்கமா வருது.
நீ வேற.
எனக்கு உறக்க உறக்கமா வருது.
என் உடம்புல வாதம் உங்களுக்கு என்ன தெரியும்?
இந்த பிள்ளை ஏதாவது செய்ய விடுதா அப்படின்னு இருப்பாங்க.
அதானே இவன் முன்னாடி வந்து உட்கார்ந்த மாதிரி அப்படி நினைக்கி.
எனக்கு
பிறகு
மேலு காலெல்லாம் அச்சடி உச்சடியா வருது.
இப்படி எல்லோரும் இறைவன் கைலாசத்தை விட்டு ஓடும்போது ஆதி மூல கணபதி விநாயக பெருமாள் பார்த்தார்.
என்னய்யா என்ன செய்கிறார்?
அவர் சாப்பாடு கூடி போச்சு.
ஆமா,
அன்னைக்கு பார்க்க விநாயகர் சதுர்த்தி.
சரியான சதுர்த்தி
மக்கள் படைத்த பச்சனை பலகாரத்தை நல்லா சாப்பிட்டாரு.
சாப்பிட்டாரு,
பெருச்சாலிக்கு சுண்டல் கூட போடலை. அது மூஷிக வாகனம் இப்படியே பார்க்கு.
ஓடல,
அப்போ நினைக்கி, ஏ விநாயக பெருமாளை, இன்னைக்கு உமக்கு காலம், நாளைக்கு எனக்கு ஒரு காலம் வரும்.
பார்த்துக்கிட்டே இருக்கு. என்ன என்ன சரிதான்,
என் காலம் வரும்போது உம்ம காலை வாரி நச்சுன்னு அடிப்பேன்.
அதேதான். என்ன அதானே கேட்டேன்,
ஆனைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வராமையா போயிரும்.
அதானே.
அதனால நீர் இரும் அப்படின்னு இந்த பெருச்சாலி இப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கு.
இரு இரு,
அவர் சுண்டலும் போடலை, பூம்பருப்பு எதுவுமே கொடுக்கல.
அந்த பெருச்சாலியை கண்டுக்கிடவே இல்லை அவரு.
அப்போ ஒத்த இளையவர் சாப்பிட்டு முடிச்சார்ல.
ஆமா,
சாப்பிட்டு முடிக்க அரக்க புன்னாலே விரட்டி வாரா.
யாரு ஒடாகரம்?
ஓடாதரும் சிவனே, உம்மை எங்க போனாலும் எரியாம விடமாட்டேன்னார்.
ஆமா,
சத்தத்தை கேட்ட உடனே விநாயகர் பெருமாளுக்கு, ஏ பெருச்சாலி வா நம்ம போவோம்.
என்னய்யா என்ன நல்ல போவோம்.
அதுக்கு முன்னால விரட்டி வாரான்.
சரிதான்.
நான் உம்மை தூக்கி சுமக்க மாட்டேன், நானா வரணும்?
ஏன்பா? ஆ
இவ்வளவு சாப்பிட்டேற, ஒரு பூம்பருப்பு எனக்கு போட்டேராவே.
சரி, அதானே.
அந்த அவல் பொறியில ஒரு துண்டு எடுத்து போட்டிருக்கலாம்.
ஒரு அவல் தந்தீரா,
என் உருவத்துக்கு அது போதுமே, உமக்கு கொஞ்சம் கூட இந்த இறக்கமே இல்லையே.
ஈவிரக்கல்லாம தின்னியரா,
உம்மை தூக்கி நான் சுமக்க மாட்டேன், நான் வரமாட்டேன், என்ன கூப்பிடுதாரோம்னுச்சு.
போடு போடு, நீ எப்படி போடும் கூப்பிட்டே உனக்கு என்ன வா வா,
அப்போ விநாயக பெருமாள், ஏ பெருச்சாலி வா, நாளைக்கு உனக்கு என்ன வேணுமோ நான் வாங்கி தரேன்னாரு.
என்ன பலகாரம்?